bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வர்றாரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தை பேருங்கிறது ரொம்ப லேட் ஆகிட்டு போயிட்டே இருக்கு, என்ன ப என்னான்ட்டு ஒன்றும் புரியவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் வந்து குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கய்யா. சரிங்களா? ஒவ்வொரு வியாழக்கிழமை என்னைக்கும் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? இல்லைங்க குரு பகவான் வந்து அவர் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தின்னு சொல்கிறாங்க, தாராளமாக வாங்கி வைக்கலாம். தட்சிணாமூர்த்தியை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு மஞ்சள் வாழைப்பழம், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய லட்டு வாங்கி வச்சு அது வந்து அது அது நெய்வேத்தியமாக வச்சு ரெண்டு பேருமே வழிபாடு பண்ணணும். ரெண்டு பேருமே இணைந்து வழிபாடு பண்ணணும். சரிங்களா? குரு பகவானுடைய ஸ்தோத்திரத்தை ஸ்தோத்திரங்களை பாடுங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து பாடுங்க. ஒரு பத்து நிமிஷம், இல்லைன்னா உங்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளோ டைம் வேணாலும் பூஜை பண்ணுங்க. மிக மிக சிறப்பு. நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு வாழ்க்கை மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய கவலைகள் எல்லாத்தையும் தீர்ப்பார். புத்தர் பேரு கிடைப்பதற்காக அந்த குரு பகவானே உங்களுக்கு அருள் புரிவார். சரிங்களா? இது மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரம் அப்படின்னா அந்த வாரத்தில் எந்த கிழமையிலேருந்து நீங்கள் பிறந்தீங்களோ அந்த கிழமையை அந்த கிழமையில வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய கணவர் எந்த கிழமையில பிறந்திருக்காரோ அந்த கிழமையிலையும் இந்த ரெண்டு கிழமை நாளிலும் வந்து வழிபா அந்த வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணதுக்கப்புறம் வந்து என்ன பிரசாதம் வந்து நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த பிரசாதத்தை வந்து நீங்களும் சாப்பிடுங்க. பக்கத்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, முக்கியமாக குழந்தைகள் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் அந்த விஷயத்தை கொடுங்க. சரிங்களா? நீங்கள் என்ன பிரசாதம் பண்ணுறீங்களோ அந்த பிரசாதத்தை வந்து குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுங்க.
நீங்கள் எங்கே போகணும்னா இங்கே சென்னையில் இருக்கிற இருக்கக்கூடிய பாடி பாடியில் இருக்கக்கூடிய த தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போங்க. சரிங்களா? திருவலிதாயம்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு போய் அந்த குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. மிக மிக சிறப்பு. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு, மதியம் வந்து ஒன்று டு ரெண்டு கோவிலில் வந்து நட சாத்தியிருப்பாங்க. இரவு நேரத்தில் எட்டு டு ஒன்பது. சரிங்களா? ஒரு எட்டு மணி எட்டு மணிக்கு அங்கிற மாதிரி போயிடுங்க. போய் இதே மாதிரி லட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வாழைப்பழம்லாம் வச்சு வழிபாடு பண்ணிங்க இல்லையா, அதுமாரி ஒரு தட்டில் வச்சு அங்கே கொடுத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு குரு பகவானுக்கு அதை நெய்வேத்தியம் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாரு. அங்கே இருக்க அந்த கோயிலில் இருக்கக்கூடிய திருவலிதாயம் கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் அர்ச்சனை பண்ணுங்க, அம்பாளுக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. குரு பகவானுக்கு வந்து இந்த நெய்வேத்தியெல்லாம் வச்சு பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து எல்லாருக்குமே இதை கொடுங்க. தம்பதிகளுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். சரிங்களா? அது மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு குழந்தை பேரு உண்டாகும்.